காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிஷபானு சாய் செல்வம். இன்னைக்கு தை மாத பலன்களை சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசி மூல ஒளி கிரகமான முதன்மை கிரகமான சூரியனுடைய ராசி, ஸ்திர ராசி. அடக்கம், நற்பண்புகள், ஆளுமைத்திறன், அதிகாரம், அரசு வேலை அமைப்புக்கான தராதரம் இவற்றை தரக்கூடிய சூரிய பகவானுடைய ராசி. இந்த ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் நடைபெறும் என்பதை தெளிவாக பார்ப்போம். முதல்ல எப்போதும் கூறுவது போல நம்ம ஜாதகத்துடைய வலிமையையும் தசாபுத்திகளையும் நம்ம நிர்ணயிச்சுக்கிட்டு இந்த கோச்சாரத்தை இணைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுது மிகவும் சரியாக இருக்கும். கோச்சாரம் அவசியம் பார்க்க வேண்டும். கோச்சாரம் அவசியம் பார்க்க வேண்டும். இப்போ குருபகவானுடைய சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியான குருபகவானுடைய நிலையை வைத்து நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 9ஆம் இடம் வந்து ஓடி போனவங்களுக்கு 9ல் குரு, அதெல்லாம் வந்து அதை தூக்கி தனியாக வச்சுருங்க. அந்த கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. 9ஆம் இடத்தில் குரு வெளிச்சத்தோடு இருக்க வேண்டும், இருக்கிறார். எந்த இடமா இருந்தாலும் அந்த குரு இருக்கும்பொழுது அந்த இடம் ஒரு நல்ல அமைப்பாக மாறும், நல்ல பலன்கள் தரும் அமைப்பாக மாறும். 9ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அவருடைய பார்வை ராசிக்கு விழுகிறதுனால தேகம் பொலிவு பெறும், நம்ம முயற்சிகள் பலியும். நம்மளே ஃப்ரெஷ்ஷான அமைப்பில் அந்த கிரகங்கள் இருக்கும். எல்லாமே கிரகங்கள் படுத்துகிற பாடுதாங்க. கிரகச்சாரம் சொல்கிறோம் இல்லையா, என்னடா கிரகச்சாரம் அப்படிங்கிற பாருங்க. இப்போ கிரகத்துடைய அந்த ஆக்டிவேஷன் நம்ம என்ன இயக்குகிறது முழுவதும் ஒரு டிவியை ரிமோட் இயக்குவது போல் இந்த மனிதர்களை கிரகங்கள் தான் இயக்குகிறது என்பது நிதர்சனமான உண்மை. உணர்ந்து பார்த்தவர்களுக்கு கண்டிப்பான முறையில் தெரியும். அப்போ ராசியை பார்க்கிறது நல்ல அமைப்பு. அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடம் தைரியம், வீரியம், பராக்கிரம ஸ்தானம். ஒரு வகையில் தேகஸ்தானம் கூட சொல்லலாம். அங்கே வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம். நம்மளுடைய சகோதரனால் உதவிகள்லாம் கிடைக்கும். 3ஆம் இடம். 3ஆம் இடம் போகஸ்தானம். இதுவரை திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த போகம் நிறைவேறக்கூடிய அமைப்பாக இது கண்டிப்பாக இருக்கும். போகஸ்தானம் வலிமை பெறுவது சிறப்பு. அடுத்து 5ஆம் பாவம். 5ஆம் பாவத்தை குரு பார்ப்பது ரொம்ப மேன்மையான ஒரு அமைப்புங்க. 9ஆம் இடத்திலிருந்து குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5க்கு 5ஆம் அதிபதி 9லிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. 5ங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரம்.
9ஆம் இடம் பாக்கியம். அப்போ 5ஆம் இடம் 9ஆம் இடம் தெய்வீக ஸ்தானம். குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். ஆலய வழிபாடுகள் செய்யக்கூடியது வரும். பிள்ளைகளுக்கு 5ஆம் பாவம், பிள்ளைகள் அதாவது பிள்ளைகளுக்கு ஒரு பாக்கியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, வயதுக்கு ஏற்றவாறு உயர்கல்வி, வெளிநாட்டு அமைப்புகள், திருமணம் அமைக்கக்கூடிய திருமணமான ஒரு குழந்தை பாக்கியம் எல்லாமே இந்த மாதம் வித்திடப்படும். அதுக்கு ஆரம்பமாக இந்த மாதம் அமையும் கண்டிப்பாக. சரி, ஒரு பின்னடைவான சமாச்சாரம் கண்டகச்சனி. சிம்ம லக்கணங்களுக்கு, சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் சனி. அது வந்து 7ஆம் இடத்துல இருந்து இப்போ அந்த ஜாதகருக்கு, சிம்ம ராசி ஜாதகருக்கு 7ஆம் இடம் வாழ்க்கை துணை. அங்கே ஒரு சனி இருக்கும்போது வாழ்க்கை துணையும் வந்து ஒரு இருட்டடிக்கும் இந்த மாதம். ஆனால் அவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா சின்ன அளவில் இருக்கும் பாதிப்பு. அப்படி தான் பார்த்துக்கணும். இப்போ 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்ப்பார்ல, குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. அப்போ முதல்ல சனி பார்க்கக்கூடிய அசதி, சோம்பல், ஒரு ஆர்வமின்மை, இதையெல்லாம் முதல்ல கொடுப்பாரு சனி. பிறகு வெளிச்சம். அப்போ முதல்ல இந்த மாதிரி ஒரு ஆர்வம் இல்லாத தன்மை, சோம்பல் இதெல்லாம் ஏற்பட்டு மறுபடி தெளியும்னு அர்த்தம். திரும்ப குரு பார்க்குறாருல்ல, அப்படி தான் முதல்ல இருள்தன்மை, அப்புறம் சுபத்தன்மை, இப்படி தான் நம்ம எடுத்துக்கிறணும். ஜோதிடம் வந்து மகா நுணுக்கமானது, புரிந்து கொண்டால் மட்டும் ஒரு நல்ல அமைப்பு. என்னுடைய சேனலில் இந்த என்னுடைய பதிவுகளை வந்து இந்த தெய்வ கடாட்சம் சேனலில் பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மனதில் என்ன சந்தேகம் இருக்கோ அனைத்தையுமே ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் அது கண்டிப்பாக ஒன்று இருக்கும், பார்க்கலாம். இன்று இல்லாட்டால் நாளைக்கு பார்க்கலாம். அப்போ சனி பகவான் பார்க்குறது வந்து ஒரு பின்னடைவான சமாச்சாரம் இருந்தாலும் குரு பகவானுடைய நிவர்த்தி இருக்கிறதுனாலையும் சனிக்கு தேவையான கால பைரவரை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதுக்கடுத்து தேய்பிறை அஷ்டமிக்கு போய் சிறப்பு வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிரக தோஷங்கள் கட்டுக்குள் இருக்கும் அப்படிதான் சொல்லணும். அடுத்து ராகு கிரகம். ராகு 8ஆம் இடத்துல இருக்காருங்க. 8ல் ராகு இருக்கும்போது ஆரோக்கியம் கெடும்னு இருந்தாலும் அது குருவோட வீடு. குரு பகவான் நல்ல பலமாக தான் இருக்கார். அப்போ ராகு வந்து அந்த 9ஆம் இடத்து பலனை கலந்து தான் செய்யும். ஆரோக்கிய கிரக குரு தசை நடந்து ஏற்கனவே குரு பாவப்பட்ட இந்த பாவத்துவமாக இருக்கிற அமைப்பில் நற்பலன் செய்யாத அமைப்பில் இருக்கிற ஜாதகர்களுக்கு மட்டும் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அந்த ஆரோக்கிய குறைவு வந்து குரு பகவான் 9 இருக்கிறதுனால நிவர்த்தியும் கொடுப்பாரு, பெரிய அமைப்பில் இல்லை. அதனால் இந்த ராகுடைய தோஷத்தை போக்குறதுக்கு மகான்கள், சித்தர்கள் அந்த சமாதிகளுக்கு போங்க. குரு பிரீதி தட்சிணாமூர்த்தி வழிபடலாம், சீரடி சாய்பாபா போய் விளக்கேற்றி வழிபடலாம். மஞ்சள் புஷ்பங்கள், மஞ்சள் இனிப்பு லட்டு இந்த மாதிரி வச்சு விநியோகம் பண்ணலாம். இதுதான் அதுக்குள்ள பரிகாரம். 2ஆம் இடத்துல கேது இருக்கார். குடும்பம் வாக்கு ஸ்தானத்தில் லேசான இருட்டுன்னு அர்த்தம். ராகு போல கேது கொடுமை செய்பவர் அல்ல. அதனால் விநாயகர் பெருமானையும் வழிபடுங்க.
இஷ்ட தெய்வத்தை எல்லோருமே வழிபடணும். குலதெய்வத்தை அவசியமாக மறக்காமல் வழிபடணும். வருஷத்துக்கு ஒரு முறை செல்லணும். இஷ்ட தெய்வம் இந்த மாதிரி மனதுக்கு பிடித்த தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம கிரக தாக்குதல் கண்டிப்பாக குறையும். இறை வழிபாடு செய்யும் பொழுது கிரக தாக்குதல் கண்டிப்பாக குறையும். ஏற்றுக்கொள்ள மனப்பான்மையை கண்டிப்பாக தரும். இப்படி அமைப்புகள் இருப்பதாலே அதே மாதிரி 5ஆம் இடத்துல சிம்மலக்கணத்துக்கு யோகாதிபதி செவ்வாய் இருக்கார். சிம்மலக்கணத்துக்கு குடும்பம் லாபத்துக்குரிய புதனும் தனுசு வீட்டில் இருக்க 5ஆம் இடத்துல குரு பார்வைப்படுது. இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும் எல்லா வகையிலும் என்று கூறி வாழ்த்துகிறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் திரையில் தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சுய சாதகத்தை வைத்து நடைபெறக்கூடிய தசாபுத்திகளை வைத்து கோல்சாரத்தையும் இணைத்து அற்புதமாக பலன் கூறுகிறேன் கட்டண முறையிலே. நாளை கன்னிராசிக்கான பலன்களை சிறப்பாக பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷபானு, மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.